பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அது இணையதளங்கள்ல ரொம்ப வைரலா இருக்கு. நீங்க பாத்தீங்களா அந்த காணொலியெல்லாம்?
சகோதர சகோதரி பாசத்தில் ஐயோ உங்களை போட்டாங்களேன்ற இதுக்காக இப்படி அழுகக்கூடிய, கண்ணீர் விடக்கூடிய
கார்த்தி சிதம்பரம் காங்கிரசுக்குள் கலகம் செய்கிறாரா? கூட்டணி எப்படி இருக்கு? எப்படி போகும்?
சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் அவர்களுடைய பர்சனல் கருத்தை, ஒப்பீனியனை தான் சொல்கிறார்.
என்கவுண்டர்கள் குறித்து அவர் மட்டும் போடல, முன்னாள் நிதியமைச்சர் மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்களும் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாடு என்கவுண்டர்கள் மாநிலமாக மாறுகிறதா?
ம் ஆமாம், கேட்கலாமே, இது என்ன தவறு?
கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்கிறார் சார்.
சரி, என்னை பொறுத்தவரையிலும் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வெள்ளை மனம் படைத்தவர். ஆகவே வெள்ளை அறிக்கையெல்லாம் தேவையில்லை, அவர் இருக்கிறது தாங்க சொல்லிட்டு போகிறார்.
அவர் தர முடியாதுன்னு சொல்றாரு சார்.
ஏங்க
தேவையில்லை நீங்க சொல்றீங்க, தர முடியாது.
அவர் திரு கார்த்தி சிதம்பரம் சார் வந்து வெள்ளை அறிக்கை கேட்குறாருன்னா அவர் எந்த கோணத்தில் கேட்குறாரு எனக்கு தெரியல. சரி, ஏங்க
ஒரே கோணம் தான் சார், வெள்ளை அறிக்கைனா வெள்ளை அறிக்கை தான் சார். சார் அவருடைய கேள்வி என்ன கேட்கிறாங்கன்னா, வெளிநாட்டு வெளிநாட்டு பயணத்துக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க, எவ்வளவு முதலீடு வந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு.
என்ன கேள்வி கேட்குறீங்களா? சொல்லுங்க, தெளிவா கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்றேன்.
எடப்பாடி பழனிசாமி சொன்னது நியாயமானது வந்து கூடுதலா சேர்த்து சொல்றாரு.
சரி, அவரு சொன்னது வந்து வெள்ளை அறிக்கை வேண்டும்னு கேட்குறது அவருடைய கருத்து, கட்சி கருத்து அல்ல.
எல்லாமே அவருடைய கருத்து, எல்லாமே அவருடைய கருத்துன்னா அவர் யாரு சார்?
இருங்க, அது
அவர் ஒரு சாதாரண மெம்பர் கிடையாது இல்ல சார்.
இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அவரு அவருடைய ஸ்டாண்ட்ல அவர் தனிப்பட்ட முறையில் அவர் கருத்தை வைக்கிறார், அவ்வளவுதான்.
கட்சிக்கு கட்சிக்கு எதிராக கருத்து தெரிவிக்கலாமா சார்?
இதுல எதிராக கருத்து இல்லையே, கட்சி ஒன்றும் எதிராக சொல்லியே, இப்போ கட்சி எதிராக சொல்லவே இல்லையே.
ம். கார்த்தி சிதம்பரம் இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, விகடன்ல கொடுத்த பேட்டியில காங்கிரஸில் பலருக்கும் துணிச்சல் கிடையாது, எனக்கு துணிச்சல் இருக்கு, நான் வெளிப்படையா பேசுறேன்னு சொல்றாரு.
என்னங்க, ஏங்க இப்போ துணிச்சல் இல்லாமல் நான் இப்போ பதினாலு வழக்கு போடலையா? தமிழக அரசாங்கத்தை ஏற்று போடலையா?
ம். குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் tamilnadu congress கமிட்டியினுடைய ஆர்டிஐ பிரிவு தலைவர் வழக்கறிஞர் சி kanagaraj அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம். சார், congress ஒரு பெரிய கலகத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்கு. குறிப்பா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள். அதற்குள்ள செல்வதற்கு முன்னாடி நேற்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் பிணையில வெளிவந்திருக்கிறாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அது இணையதளங்கள்ல ரொம்ப வைரலா இருக்கு. நீங்க பாத்தீங்களா அந்த காணொலியெல்லாம்?
சரி, அது இணையதளங்கள்லாம் சகோதரி ஜோதிமணி அவர்கள் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாள் பாஜக அரசினால் தவறாக சிறையில் அடைக்கப்பட்டு தவறான வழக்குகளில் அவரை சிக்க வைத்துவிட்டு திமுக congress கட்சியை களங்கப்படுத்த வேண்டும் என்று ஒரு விதத்தில் தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் கொங்கு மண்டலத்தில் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் செயல்பாடு congress கட்சி கூட்டணிக்கு திமுக கா மற்ற கட்சிகள் கூட்டணிகளுக்கு பலமாக இருப்பதினாலும் அந்த பலத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்று இந்த வழக்கை தொடுத்து இன்றைக்கு அவர் சிறையிலிருந்து வெளியே வருகின்றார். அது மட்டுமல்ல, சகோதரி ஜோதிமணி அவர்கள் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இதற்கு முன்பு தேர்தலில் களம் கண்டபோது திரு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் நாளைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இன்றைய முன்னாள் அமைச்சர், நாளைய அமைச்சர், மிக விரைவில் அவர் அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சகோதரி ஜோதிமணி ஜெயிப்பதற்கு, வெற்றி பெறுவதற்கு அரும் பாடுபட்டார்.
இல்ல, சீட்டு கொடுக்கறதுக்கே செந்தில் பாலாஜியோடைய சப்போர்ட் தான் காரணம் அப்படிங்கிறாங்களே சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம்ஹும்.
அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இவர்களுடைய வெற்றிக்காக. அந்த ஒரு இணைப்பு சகோதர சகோதரி பாசத்தில் ஐயோ உங்களை போட்டாங்களேன்ற இதுக்காக அப்படி அழுகக்கூடிய, கண்ணீர் விடக்கூடிய, நார்மலாக பெண்கள் வந்து இதயம் மெலிந்தவர்கள்.
ம்ஹும். ஆனா திமுக கட்சிக்காரங்க திமுக கட்சிக்காரங்க கூட இந்த அளவுக்கு அழுது பார்த்தது இல்லையே சார்.
ஆகவே எல்லாருக்கும் அது உண்மையான பெண்களுக்கு, உண்மையான சகோதரிக்கு, உண்மையாக நட்புறவில் இருக்கின்ற சகோதரன் சகோதரி நட்புறவில் இருப்பதனால் அவர்கள் ஒரு மனம் உருகி, அதாவது மனம் உருகி அவரை பார்க்கின்றார்கள்.
ம்ஹும். ம்ஹும். ம்.
இதுதான் வந்து congress திமுகவினுடைய உறவை வெளிப்படுத்துகின்றது.
சரிங்க சார். ஆ.
கூட்டணி பலமாக இருக்கின்றது.
செந்தில் பாலாஜிக்கு முந்தின நாள் சவுக்கு சங்கரும் வெளிவந்திருக்கிறாரு. இப்போ நம்ம நேரடியாக கார்த்தி சிதம்பரம் அவர்களுடைய அந்த Twitter பதிவுகளை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். சவுக்கு சங்கர் குண்டாசை கண்டிச்சிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க, எப்படி பொருத்தி பார்க்குறீங்க?
சி சவுக்கு சங்கர் வந்து குண்டாஸில் போடுறாங்கன்னா அது சட்டப்பூர்வமாக அது ஒரு சட்ட நீதிமன்றத்தில் இருப்பதினால் நாம் வலுவான கருத்துக்களை, உண்மையான கருத்துக்களை சொல்லும்போது பிணையில் தான் வந்திருக்கார்.
இல்லை, அவர் பிணையில வந்து பிணையில வந்துட்டாரு சார். கருத்து தெரிவிச்சிருக்கிறது உங்க பாராளுமன்ற உறுப்பினர்.
பட் கேஸ் அதான் இப்போ உங்கள் உங்களுடைய கண்ணோட்டத்தில் இப்போது சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலும் அவர் ஒரு யூடியூபர், அவர் விமர்சகர், அரசியல் விமர்சகர். அவர்களுக்கு சட்டம் தன் கடமையை செய்யும். வழக்குகள் என்ன புகார்கள் பதியப்பட்டிருக்கின்றதோ தமிழ்நாடு அரசாங்கத்தால் அது செப்பரேட். என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் சொல்ல வேண்டுமென்றால், அதாவது நல்லாட்சி தருவதற்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் விமர்சகர்கள் சட்டப்பூர்வமாக, அதாவது உரிய மரியாதையுடன் கேள்வி எழுப்பலாம், அது எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் கலங்கப்ப ஆட்சியை கலங்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலும், பிற கட்சிகளை சந்தோஷப்படு எதிர்கட்சிகளை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலும், எதிர்கட்சிகளின் உந்துதலால் ஆளும் கட்சியை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலும் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். என்ன பேச வேண்டுமோ ஆதாரப்பூர்வமாக.
இல்லை சார், இப்போ கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாங்கன்னா, நான் மற்ற விஷயங்களை நான் ஊக்குவிக்கல, ஆனா குண்டாஸ் போட்டது தப்பு அப்படிங்கிறாரு.
ம் சரி, குண்டாஸ் போடுறாங்கன்னா இப்போ அந்த லெவலுக்கு இவர் பேசுகிறார். சரி, போலீஸை இன்றைக்கு பெண் காவலர்கள் வந்து நம்ம சகோதரிகளே இல்லையா?
இல்லை சார், இப்போ திமு திமுக திமுக சகோதர கோஷம்
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா ஒரே ஒரு கேள்விதான். பெண் காவலர்கள் தமிழ்நாட்டில் உள்ள
சார், நான் அந்த விஷயத்துக்குள்ளே வரல சார். நான் என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிளானது.
அப்போ நம்ம மெரிட் ஆஃப் the கேஸ்க்குள்ளே போக வேண்டாம். நம்ம ஜென்ரலாக ஆ
நான் நான் என்ன சார் கே கேட்குறேன்னா, கார்த்தி சிதம்பரம் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு, திமுக எதிராக கருத்து எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, நான் என்ன முரண்படுறேன்னா, சரி, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். சரி, திரு பாராளுமன்ற உறுப்பினர், சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் அவர்களுடைய பர்சனல் கருத்தை ஒப்பீனியனை தான் சொல்கிறார். அதுபோல் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான் நான் சொல்ல முடியும்.
சார், அவர் தினமும் பல்வேறு பதிவுகள் போடுறாரு.
சரியா? ஆ
என்கவுண்டர்கள் குறித்து அவர் மட்டும் போடலை, முன்னாள் நிதியமைச்சர் மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்களும் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாடு என்கவுண்டர்கள் மாநிலமாக மாறுகிறதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
ம்
இது மனித உரிமைக்கு முற்றிலும் எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானதுன்னு ப சிதம்பரமும் குறிப்பிட்டிருக்கிறாங்க, கார்த்திக் சிதம்பரமும் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
இல்லைங்க, நான் அதிலிருந்து வேறுபடுறேன். என்னை பொறுத்தவரையிலும் தனிப்பட்ட முறையில் பார்த்தோமேயானால் இன்றைக்கு தமிழ்நாடு வந்து அதிகமாக ரவுடிகளினுடைய கைக்கு கை ஓங்கும் விதமாக இருக்கின்றது என்பதை நாம் இன்றைக்கி பல வழக்குகளில் பார்க்குறோம்.
சார் நான்
கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எடுத்துக்கங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மட்டும் இன்றைக்கி ரொம்ப பாதிச்சிருக்கு. தமிழ்நாட்டு மேலே ஒரு தீராத களங்கம் இருக்குது. அதனால் காவல்துறை சட்டப்படியான விஷயங்கள் அவர்கள் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ
சார் இதே இதை அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவோ கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆனால் அப்போ இதை விட எண்ணிக்கை குறைவு. இப்போ இந்த கடந்த பத்து நாட்கள்லேயே நான்கு என்கவுண்டர்கள் நடத்தப்பட்டிருக்குது. இது சரியான போக்கு தானா? இப்போ கார்த்தி சிதம்பரம் கேட்கிற கருத்தும் ப சிதம்பரம் கேட்கிற கருத்தும் நியாயமான கருத்து தானே சார்?
இல்லை, என்னோட தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்கள் வந்து வேணும் தான், இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. சரி, இன்றைக்கி சமுதாயத்தில் ஒரு பெண் தனியாக வேலைக்கு போயிட்டு வராங்க. இப்போ என்னோடய வீ குடும்பத்திலே எடுத்துக்கங்க, உங்களுடைய குடும்பத்திலே எடுத்துக்கங்க. அவங்க நிம்மதியாக பஸ்ஸில் வரணும், ஆட்டோவில் வரணும், லேட்டாக வருவாங்க, ஆஃபீஸில் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், பயமில்லாமல் வரணும். ஸோ இது போல் இவர்கள் இருப்பதினால் அவங்களுக்கு நாளைக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கிறதுனால சட்டம் ஒழுங்கை பார்த்து.
சார், எல்லாருக்குமே தனிப்பட்ட கருத்து இருக்கலாம் சார்.
ஆமாம்,
ஆனா தொடர்ச்சியா கார்த்தி சிதம்பரம் நிறைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க.
என்ன கருத்துக்கள்?
சென்னையில மழை பெய்யுது, மழை பெய்த உடனே மழைநீர் வடிகால் என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க.
ஆ
ரேஸ் நடத்துனீங்களே, ரேஸ் நடந்த ரோடு எப்படி இருந்தது, மழை பெஞ்ச இந்த ரோடு எப்படி இருக்கு, வடபழனி ரோடு எப்படி இருக்கு, சென்னையினுடைய பிரதான சாலைகள் எப்படி இருக்குதுன்னு Twitter ல ஆதாரத்தோடு எடுத்து போட்டு கேள்வி கேட்குறாங்க.
சரி, இப்போ நாங்கள் வந்து திமுக அரசுக்கு சப்போர்ட்டாக இருக்கின்ற ஒரு கட்சி அலைன்ஸில் இருக்கோம். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் மக்கள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியது எங்கள் கடமை. அதை தான் செய்கிறாரு. அதற்காக எதிர்கட்சியாக நீங்கள் பார்ப்பீங்களா? இப்போ அவர் எதிர்கட்சி ஸ்தானத்துக்கு போயிட்டாரா அப்படின்னு நீங்கள் மனோபாவத்தில் வைக்கிறீங்களா?
சார், அவரு
சி சொசைட்டி ஆ
சென்னையினுடைய சாலைகள் பத்தி மட்டும் கேட்கல, ரேஸ் நடத்தின சாலை எப்படி இருந்துச்சுன்னு கூடுதலா சேர்த்து கேட்கிறாரு.
சி நான் சொல்கிறேங்க, ரேஸ் நடத்தின சாலையே நானே போயிட்டுருக்கு. இப்போ யார் யூஸ் பண்ணுறா? நம்ம தானே யூஸ் பண்ணுறோம். இப்போ ரேஸ் நடத்தின சாலை நல்லா இருக்குது, மற்ற சாலைகள் நல்லா இல்லை அப்படின்னா see that is I differ. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அது வேர்ல்டு வந்து ஃபார்முலா ஃபோர்ன்றது ஆல் ஓவர் வேர்ல்டு நடக்குது. தமிழ்நாட்டுக்கு நடக்கும்போது எனக்கு பெருமை. ஏன்னா இன்றைக்கி வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் கார்ஸ் எல்லாம் வருது. ஃபார்முலா ஃபோரில் இப்போ தயாரான பயிற்சி பெற்ற ஒரு ஓட்டுநர் வந்து நாளைக்கு ஃபார்முலா த்ரீக்கு போவார், டூக்கு போவார், ஒன்றுக்கு போவார். நரேன் கார்த்திகேயன் மாதிரி நாளை நிறைய பேர் வரட்டும். இன்றைக்கு நடிகர் அஜித் மற்றும் சகோதரி பெத்துராஜ் அவர்கள், அந்த பெத்துராஜ் நிவேதா பெத்துராஜ் அவர்கள்லாம் அதில் ஆர்வம் காட்டுறாங்க.
நிவேதா பெத்துராஜ்.
நாளைக்கு எல்லாரும் வரட்டும். சி இப்போது ஒரு ரேஸுன்றது அது வந்து மேல்மட்ட மேல்மட்ட மக்கள் மட்டும்தான் கலந்துக்கிற ஒரு போட்டியாக இருந்தது. செஸ்ஸும் அப்படி தான் இருந்தது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கலந்துக்கிறோம். ஏன்னா அதை கிராம லெவலுக்கு கொண்டு வரணும். இப்போ நீங்கள் சென்னை கொண்டு வந்தால் தானே அடுத்ததுக்கு சேலத்துக்கு வரோம், சேலத்துலேருந்து கிராமத்துக்கு போவோம். அதனால் சரி அதை அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணுமே தவிர அந்த ரோடு நல்லா இல்லை, ரைட் தான்.
சார், நீங்க தம்
ரோடு எல்லா இடங்கள்லையும் மெட்ரோ நோண்டுறாங்க, அவருக்கும் தெரியும். மெட்ரோ ஒர்க்கு போயிட்டுருக்கு, பேஸ் டூ ஒர்க் போயிட்டுருக்கு. பேஸ் டூ ஒர்க் எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கிறதுனால எல்லா ரோட்லேயுமே அப்படி தான் இருக்குது, இல்லைன்னு இல்லை. அதை சரி பண்ணி மெட்ரோ ஒர்க் மெட்ரோவுக்காக அதை செய்கிறாங்க. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அதே நேரத்தில் சுட்டி காட்ட வேண்டியது கடமை. இப்போ இந்த இடத்துல ரோடு சரியில்லைன்னு சொல்கிறாரு, சரிதானே, மக்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் அதை சரி பண்ண வேண்டிய உடனடியாக அரசாங்கத்திற்கு கவனத்திற்கு எடுத்து செல்றாரே தவிர அரசாங்கத்தை எதுக்கவில்லை, அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு எடுத்து சென்றார்.
சார் அவரு மலை சாலை ரெயின் ரோடுங்கிறது மட்டும் நிப்பாட்டி இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, கூடுதலா ரேஸ் ரோடுங்கிறதையும் சேர்த்து வைக்கிறாரு.
சரிங்க, அதை தான் ரேஸ் ரோடுக்கு இப்போ இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன்
சார், நீங்க தமிழ்நாடு முழுக்க கூட ரேஸ் நடத்துங்க, ஆனா
ஆ அந்த ரேஸ் ரோட்டில் இப்போ யார் போகிறா? நம்ம தானே போகிறோம், பொதுமக்களுக்கு நாங்களும் தானே போகிறோம், எல்லாரும் தானே பயன்படுத்துகிறாங்க.
ம்ஹும். ம்ஹும். ஆனா இதெல்லாம் தெரியாமலா சார் அவர் இதெல்லாம்
அது மக்கள் பயன்பாட்டுக்கு தானே வருது. அது என்ன இப்போ வேற யாராவது முதலமைச்சர் மட்டுமே போகிற ரோடுக்காக போட்டு வச்சுருக்காங்களா? அப்படிலாம்
இந்த பதில் வந்து எனக்கா இல்ல கார்த்திக் சிதம்பரத்துக்கா சார்?
இல்லை. நான் கார்த்தி சிதம்பரம் சார் பாராளுமன்ற உறுப்பினருக்கோ சேர்த்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்கிறேன்.
அவருக்கு ஒப்பீனியன் சொல்றீங்க.
இல்லைங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்ஹும்.
சரி, நீங்கள் ட்விஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
சகோதரர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கின்ற அவலங்களை சுட்டிக்காட்டி Twitter மூலமாக அரசாங்கத்தின் கவனத்திற்குத்தான் எடுத்து செல்கின்றார்.
சார் டிவிலையும் பேசுறாரு, யூடியூப்லையும் பேசுறாரு.
ஏன்னா ஏங்க நாங்கள் வந்து எங்கள் ரோல் பண்ணக்கூடாதா? எங்கள் ரோல் செய்யக்கூடாதா? நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்கிறோம்.
ம். ம்ஹும்.
இப்போ இப்போ நாங்கள் ஒன்று வச்சுக்கோங்க, இப்போ காவேரி கர்நாடகாவில் இருக்குது, அங்கே கர்நாடகா congress அரசு இருக்குது. இப்போது காவேரி வேண்டும்னு சொல்லிட்டு திமுக இப்போ எங்களை கேட்கலையா? கேட்கலையா? அங்கே இருக்கிற congress கட்சியை எதுக்கலையா?
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ கேட்கலையா?
சார் அவரு அவரு பல ஏதாவது ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனையில கருத்து சொன்னா பரவாயில்ல, எப்படி திருமாவளவன் வந்து கூட்டணியில ஒரு குழப்பத்தை உண்டாக்குறாருன்னு ஒரு கருத்து வெளியே பேசப்படுதோ அதே போல காங்கிரஸில் இருந்து கொண்டு கார்த்தி சிதம்பரம் அந்த வேலையை பண்றாரு அப்படிங்கிற விமர்சனம் வருது.
ஆர்ப்பாட்டம் பண்ணலையா? இப்போ அதெல்லாம் பண்ணுறாங்க. இன்றைக்கு சட்டம் சட்டம் சரிங்க இல்லைங்க, இதெல்லாம் வந்து கூட்டணியில் பிளவு உண்டாக்குன்ற சக்தி யாருன்னு இந்தியாவிலேயே ஒரே ஒரு கட்சிக்கு தான் அந்த அடையாளம் இருக்குது. அதுதான் பாரதிய ஜனதா கட்சி.
ம்ஹும்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் ஒரே ஒரு வேலை, எல்லா இடத்துலையும் கூட்டணி எங்கேயாவது ஸ்ட்ராங்காக இருந்தால் அதை உள்ளே பூந்து எப்படியாவது அவங்கள கிளச்சி ஆட்டத்தை கிளச்சி விடணும், அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரணும்.
ம்ஹும். ம்ஹும்.
இதை தான் வந்து வெஸ்ட் பெங்காலில் செய்கிறாங்க, இதை தான் கர்நாடகாவில் அட்டம் அடிக்கிறாங்க, இதை தான் தெலுங்கானாவில் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் பாஜக ஆளும் மாநிலத்தில் அந்த மாதிரி இல்லவே இல்லை.
சார் நான் ஒரு சந்தேகத்துக்கு கேட்கிறேன், கார்த்திக் சிதம்பரம் பாஜகலயா இருக்கிறாரு?
ஸோ இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அதை தாங்க நான் சொல்ல வரேன். மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, இன்றைக்கு நாளைய துணை முதல்வராக பொறுப்பேற்கின்ற சகோதரர் உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, திமுகவில் இருக்கின்ற அனைத்து அமைச்சர்களும் இன்றைக்கு திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து கட்சிகளையும் சகோதர பாசத்துடனும் நேசத்துடனும் அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். நாங்கள் நட்பு, நல்ல நட்பில் இருக்கின்றோம். அந்த நட்பை கெடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு பிஜேபி சதி.
ம்.
அதுதான் வந்து ஊடகங்கள் மூலமாக எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனை வைத்து இன்றைக்கு அவருடைய வாய்ஸாக, மைண்ட் வாய்ஸாக அவர் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துகிறார் அப்படின்னு சொல்றது.
அதே மாதிரி
உடனே அரசாங்கம் திமுக திமுக அரசாங்கம் தான் இன்றைக்கு அந்த கட்சியை உடைக்கின்றது என்றும், அது மட்டும் இல்லை, congress கட்சியிலும் இதே போல திமுக உள் உள்ளே சென்று உட்கட்சி பூசலை உண்டாக்குகிறது என்றும் தவறான கண்ணோட்டத்தை, தவறான கற்பனையான ஒரு விஷயத்தை சமுதாயத்தில் இன்றைக்கு சோசியல் மீடியாவிலே வந்து கொண்டிருக்கின்றது.
ம்ஹும்.
காரணம், கூட்டணி பலமாக இருக்கின்றது. இது இருபத்தாறு தேர்தலுக்கு இப்போது கூட்டணியில் பிளவு ஏற்படுத்த வேண்டும் என்று கனவு காண்கின்ற கட்சிகள் யார் என்பது உங்களுக்கு தெரியும்.
சார் அவரு
அந்த கட்சிகள் தான் இப்போ இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு.
சார் நீங்க நீங்க தாராளமா தாராளமா யார் கூட வேணாலும் கூட்டணி வைங்க.
அதுதான் என்னுடைய ஒப்பீனியன். ஆ
ஆனா பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தொடர்ந்து என்ன ஒரு கேள்வி கேட்கிறாங்க, மழைநீர் வடிகால் வாரியத்திற்கு அமைக்கப்பட்டது என்ன, எவ்வளவு செலவு பண்ணீங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறாரு.
என்னது? ஆ ஆ
இதே குரல் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசுறாங்க.
ஆமாம், கேட்கலாமே. இப்போ இது என்ன தவறு இருக்குது சார்? இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஆல் ஓவர் இந்தியாவில் நீங்கள் இப்போ நம்ம பிஜேபியை பார்த்து என்ன கேட்குறோம்?
ம்.
ஒக்கி புயலுக்கு பணம் கொடுக்கல, வர்தா புயலுக்கு பணம் கொடுக்கல, மிக்ஜாம் புயலுக்கும் பணம் கொடுக்கல, ஜிஎஸ்டி கொடுக்கல. இப்படி அடுத்தது இழப்பீடு, அதாவது பயிர் இழப்பீட்டு தொகை கேட்டு ரொம்ப வருஷமாக இருக்குது, பெண்டிங் இருக்குது.
ம். ம். ம்.
டெல்டா பயிர்களுக்கு இன்னமும் இழப்பீடு கொடுக்கல.
ம்ஹும்.
இன்றைக்கி அடிப்படை ஆதார விலை விவசாயிகளுக்கு நிர்ணயம் பண்ணல.
ம்ஹும்.
இப்படி இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இப்போ பிஜேபி கட்சியை பற்றி கேட்குறோம்ல.
அதே மாதிரி திமுக பார்த்தும் கேட்குறீங்க.
அந்த நிலையில் இல்லை சொல்ல நான்.
ம்.
அதுபோல் நாட்டு மக்கள் இன்றைக்கு நாங்கள் கட்சி, எங்களுடைய கட்சியினுடைய வேலை என்ன, congress கட்சியினுடைய பணி என்ன? சி அரசாங்கத்தை நல்லது செய்தால் பாராட்டுவதும், அரசாங்கத்தில் ஏதாவது தவறு இருந்தால் அதை அரசாங்கத்திற்கு கவனம் எடுத்து செல்வதும் தான் எங்கள் வேலை.
ம்.
இப்போ நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. இப்போ என்ன எடுத்துக்கங்க, இன்றைக்கு கலைஞரை வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை சண்டாளன் என்று சீமான் கூறினார். உடனே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டிஜிபி அலுவலகத்தில் தனிப்பட்ட முறையில் நான் தகவல் அறியும் சட்டத்துறை தலைவராக அந்த புகார் கொடுத்துள்ளேன். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு அரசாங்கத்தை இன்றைக்கு செய்ய வேண்டிய பத்து பொதுநல வழக்குகள் நானே போட்டு.
ஆனா கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தொடர்ந்து இன்னொரு கருத்தும் கேட்கிறாங்க.
என்னது?
நேற்றைக்கு சிஎம் முதல்வர் அவர்களும் பிரதமர் அவர்களும் சந்திச்சிருக்கிறாங்க.
ஆமாம், ஆ
முதல்வர் வந்துட்டாங்க. அதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வெளிநாடு போயிட்டு வந்திருக்கிறாங்க.
ம்
கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்கிறார் சார்.
சரி, என்னை பொறுத்தவரையிலும் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வெள்ளை மனம் படைத்தவர். ஆகவே வெள்ளை அறிக்கையெல்லாம் தேவையில்லை, அவர் இருக்கிறது தாங்க சொல்லிட்டு போகிறார்.
அவர் தர முடியாதுன்னு சொல்றாரு சார்.
ஏங்க சொ இருங்க நான் சொல்கிறேன், அவர் போகும்போது சொல்லிட்டு போனாரா?
தேவையில்லை நீங்க சொல்றீங்க, தர முடியாதுங்கிறாரு.
நம்ம ஏர்போர்ட்டில் ஏறும்போது நான் தமிழக மக்களுக்கு என்னால் இருங்க, அதை தாங்க நானும் சொல்கிறேன், அதை தான் வழிமொழிகிறேன்.
நான் வெள்ளை அறிக்கை தர முடியாது, டிஆர்பி ராஜா சொன்ன பதிலே போதுமானதுன்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் சார் கார்த்தி சிதம்பரம் கேட்கிறாரு?
அந்த இஷ்யூவில் வெள்ளை அறிக்கை கேட்கணுன்றது எனக்கு உடன்பாடு இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் உடன்பாடு இல்லை.
எடப்பாடி பழனிசாமி கேட்டதும் சரியானதுதான், நானும் கேட்கிறேன்னு சொல்றாங்க.
சரி, இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடுகள் பயணம் மேற்கொள்ளும் போது அவர் ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் மீட்டு வழங்கிவிட்டு தான் செல்கின்றார். அது எல்லாருக்கும் தெரியுது. சி முன்னாடி மாதிரி இல்லை, வெள்ளை அறிக்கை வேணும்னு சொன்னால் இதற்கு முன்னாடியெல்லாம் இப்போ முதல்வர்கள் போனாங்கன்னா அவங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாது. இப்போ அப்படி கிடையாது. ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்த பிறகு எல்லாருக்கும் எல்லாமே தெரியுது.
அப்புறம் ஏன் சார் அப்புறம் ஏன் சார் எடப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதற்காக மு க ஸ்டாலின் வந்து வெள்ளை அறிக்கை கேட்டாரு?
அவர் இருங்க இருங்க அவர் யா இல்லை அங்கே போய் அதை தான் நானும் சொல்கிறேன், அங்கே போய் யார் யாரை மீட் பண்ணன்றது டே டு டே பேசிஸில் நம்ம மொபைல் ஃபோனில் நீங்களும் நானும் பார்த்தோமே இல்லையா?
அவர் யாரு எங்க சார்?
இல்லை உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? நான் அந்த கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், நீங்கள் பார்க்கலையா?
எனக்கு தெரியும்
இப்போ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அமெரிக்க பயணத்தில் இருந்தப்போ எங்கெங்கே சென்றார் என்று எதுவுமே பார்க்கலையா? Facebookலேயும் சரி, Twitterலேயும் சரி.
சார்.
பார்த்தோம் சார்.
வெ- வெள்ளை அறிக்கை கொடுத்தா தானே சார் கிளியரா தெரியும்.
இல்லை, என்ன வெள்ளை இருக்கு? இப்போ அவர் தான் சொல்கிறாரு இத்தனை கம்பெனி.
ம்.
சரி, பத்து கம்பெனி லிஸ்ட் அவுட் பண்ணிட்டார். ஃபோர்டு கம்பெனியோட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்காரு.
அது ஏற்கனவே இங்க இருந்து மூடின கம்பெனி சார்.
பாக்ஸ்கானோட இல்லை இல்லை ஏற்கனவே ஏற்கனவே இருந்தது இல்லைங்க, அது ஏற்கனவே பிரச்சனையில் இருந்தது, அவங்க ஒத்துக்கலை.
எங்க ஏற்கனவே இங்க இருந்து மூடின கம்பெனி.
ஸோ அது அவங்க எம்டிஸ் அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி அதை ஓகே பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அரசாங்கம் வந்து தமிழர்களுக்காக இன்றைக்கு பதினோராயிரம் கோடி அளவிற்கு இன்றைக்கு அவங்க வருவாயை எடுத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
ம். ம்.
அதில் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி வந்தாலும் ஓகே, பதினோராயிரம் பேருக்கு வேலை வந்தாலும் ஓகே.
சார், நீங்க இவ்வளவு தெளிவா சொல்றீங்க, திமுக இவ்வளவு பண்ணியிருக்காங்க, நீங்க தெளிவா சொல்றீங்க.
ஆ
இதெல்லாம் தெரியாமலா கார்த்தி சிதம்பரம் வந்து வெள்ளை அறிக்கை கேட்கிறாரு?
சரி, அவர் திரு கார்த்தி சிதம்பரம் சார் வந்து வெள்ளை அறிக்கை கேட்குறாருன்னா அவர் எந்த கோணத்தில் கேட்குறாரு எனக்கு தெரியல. சரி இல்லைங்க, வெள்ளை அறிக்கை எல் வேணும் தான், நான் இல்லைன்னு சொல்லிங்க.
ஒரே கோணம் தான் சார், வெள்ளை அறிக்கைனா வெள்ளை அறிக்கை தான் சார். நீங்க இப்பதான் வேண்டான்னு சொன்னீங்க சார்.
இப்போது இருங்க, முதல்வர் அவர்கள் அதை தான் எப்போ வேணும்னு கேட்குறேன்னா அதை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கல, விளக்கம் முன்னாடியே சொல்லிட்டேன். சரி, இப்போ ஒரு முதல்வர் முந்தைய கால ஆட்சி காலத்தில் ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாதப்போ யாராவது முதல்வர் வெளிநாடு சென்றால் நமக்கு எதுவும் தெரியாது.
சரி சார், இப்ப சரி சார், நீங்க நீங்க சொல்றத ஒரு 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 வாதத்துக்கு ஒரு வாதத்துக்கு ஒரு வாதத்துக்கு நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்னே வச்சுப்போம்.
இப்போ அப்படி கிடையாது. டே டு டே பேசிஸ்ல முதல்வருடைய அப்டேட் வந்துட்டு இருக்கு, அப்டேட் இருக்கு ட்விட்டர்லயும் இதுலயும் சரி. ரைட்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அமெரிக்கா போகும்போது ஆண்ட்ராய்ட் போன்லாம் இல்லையா சார்?
அப்ப அவர் கொடுத்தாரா வெள்ளை அறிக்கை?
கேட்டீங்கல்ல சார்?
கொடுத்தாரான்னு கேட்குறேன்.
கேட்டீங்கல்ல?
இல்லை, நான் கேட்டது கொடுத்தாரான்னு கேட்டேன்.
திமுக கேட்டாங்கல்ல, முதல்வர் மு க ஸ்டாலின் கேட்டாங்கல்ல,
திமுக சரி இருங்க, திமுக கேட்டாங்க. ஏன்னா அங்கே போனது அவர் டே டு டே பேசிஸில் ஆண்ட்ராய்டு ஃபோன்ல எல்லாம் வரல, அதனால அந்த எந்த அப்டேட்டும் வராதனால கேட்டாங்க.
முன்னாள் முதல்வர் குடும்பத்தோட போனாரா?
ஏங்க, நான் என்ன சொல்ல வரேன், ஒரு முதல்வர் அவர்கள் வெளிநாடுகள் பயணம் மேற்கொள்ளும் போது எழுபத்தை எழுபது வயது எழுபது வயதை தொட்டவர்.
ம்.
இன்றைக்கு அவர்களுக்கும் சில உடல் உபாதைகள் சின்ன சின்னது எல்லா மனிதர்களுக்கும் இருக்குது, உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது.
ம். ம்.
அதுபோல் ஒரு எழுபது வயது முதிர்ந்தவர்களுக்கு நார்மலாக சில விஷயங்கள் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும்.
ம். ம். ம்.
இல்லை அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? உடல் உபாதைகள் இருக்கும்.
நிச்சயமா சார், எனக்கு அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
அப்போது இருங்க இருங்க அப்போது அப்போ
ஆனா என்னுடைய கேள்வி, கார்த்திக் சிதம்பரத்தினுடைய கேள்வி நியாயமானதா நியாயம் இல்லையா?
எதை இப்போ எதை கேட்டீங்க நீங்கள்? திருப்பி அவர் கேள்வி போயிட்டீங்க. நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்கன்னா சொல்லுங்க, தெளிவாக கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
சார், அவருடைய கேள்வி என்ன கேட்கிறாங்கன்னா, வெளிநாட்டு வெளிநாட்டு பயணத்துக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க, எவ்வளவு முதலீடு வந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு.
சரி, அது ஒரு
எடப்பாடி பழனிசாமி சொன்னது நியாயமானதுங்கிறது கூடுதலா சேர்த்தும் சொல்றாரு.
சரி, அவர் சொன்னது வந்து வெள்ளை அறிக்கை வேண்டும்னு கேட்டது அவருடைய கருத்து, கட்சி கருத்து அல்ல.
எல்லாமே அவருடைய கருத்து, எல்லாமே அவருடைய கருத்துன்னா அவர் யாரு சார்?
இருங்க, அது சார் அது இல்லை இல்லை இல்லைங்க, பால் நான் என்ன சொல்கிறேன், எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவர் அவருடைய ஸ்டாண்டில் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் கருத்தை வைக்கிறார், அவ்வளோதான்.
அவர் ஒரு சாதாரண மெம்பர் கிடையாதுல்ல சார். கட்சிக்கு கட்சிக்கு எதிராக கருத்து தெரிவிக்கலாமா சார்?
இதில் எதிராக கருத்து இல்லையே, கட்சி ஒன்றும் எதிராக சொல்லியே, இப்போ கட்சி எதிராக சொல்லவே இல்லையே.
ம். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு ட்வீட்டும் போட்டிருக்கிறாரு.
என்னது
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டிருக்கிறாரு. இப்போ வரைக்கும் திமுக பதில் சொல்லவே இல்லை.
இது வந்து தேர்தல் சமயத்தில் எங்களுடைய அகில இந்திய congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும், எங்களுடைய அருமை தலைவர், எதிர்க்கட்சி தலைவர், இந்தியா முழுவதும் நேசிக்கின்ற தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் எடுக்க வேண்டிய முடிவு.
சார், இதே இதே கருத்தை தான் திருமாவளவன் அவர்களும் கூட்டணி ஆட்சி கேட்கிறாரு, அதிகாரத்தில் பங்கு கேட்கிறாரு, கார்த்தி சிதம்பரம் கேட்கிறாரு, திமுக பதில் சொல்லவே இல்லை.
ஆகவே இந்த அதிகாரத்தில் பங்கு இருங்க வரேன். ஏங்க ஏங்க மாப்பிள்ளை ஏங்க மாப்பிள்ளை தோழ நாளைக்கு மாப்பிள்ளை ஆகணும்னு ஆசை இல்லையா? இருக்கும்ல.
தாராளமா ஆசைப்படுங்க சார்.
அதனால் அவங்க கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? தவறு ஒன்றும் இல்லையே. அதை மாண்புமிகு முதலமைச்சரே சொல்லிட்டாரு. இதை நிறைய முறை கேட்டுட்டு தான் இருக்காங்க. நாங்கள் ஒன்றும் இப்போ த கேட்கக்கூடாதுன்னு, கூட்டணி கட்சிகளை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி உரிய நேரம் வரும்போது உரிய முடிவுகள் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பதில் சொல்லி முடிச்சிட்டாரு, ஃபுல் ஸ்டாப்பே வச்சிருக்காரு. நல்ல முதலமைச்சருங்க. சிஎம்ஐ பொறுத்தவரையிலும் சூப்பர்பு சிஎம். அவர் யாரையும்
சார், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூட்டணி ஆட்சி குறித்து கருத்து தெரிவிச்ச மாதிரி தெரியல.
ஏங்க
அதிகாரத்தில் பங்கு, பவர் ஷேரிங்லாம் கருத்து தெரிவிச்ச மாதிரி தெரியல
ஏங்க அவர் என்ன முதலமைச்சருடைய பதிலில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதில் இன்டைரக்டாக சொல்கிறாரு. ஏங்க அவங்களுடைய இது கேட்குறாங்க, கோரிக்கை நீண்ட நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, கேட்குறாங்க, தவறு ஒன்றும் இல்லை. அவங்க அவங்களுடைய ஆசைக்கு கேட்குறாங்க, அதிகாரத்தில் பங்கு வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும்.
சார்.
அதை மேபி congress கட்சியும் கேட்குதுன்னு வச்சுக்குவோம்.
திருமா மட்டும் கேட்கல, congress கட்சியில இருந்தும் கேட்கிறோம்
இப்போ அதை பெரிய மனசு பண்ணி கரெக்டான உரிய நேரத்தில் உரிய முடிவுகளை மாண்புமிகு முதலமைச்சர் எடுப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சார். அது பெரிய மனசு தான் பண்ணணுமா? அது உரிமை கிடையாதா கூட்டணி கட்சிகளுக்கு?
சரி, உரிமைகள் இருந்தாலும் கட்சியோட தலைமை தான் அது முடிவு செய்யணும். இப்போ நான் முடிவு பண்ண முடியாது, திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களும் முடிவு செய்ய முடியாது.
ம்
யார் முடிவு செய்ய வேண்டும்? அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன். சரி, ஒரு கூட்டணி ஆட்சி வேண்டும் என்பது இன்றைக்கு உயர்மட்ட செயற்குழு கூட்டம், அந்த கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் ஒன்று கூடி பேசி விவாதித்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அதுதான். இப்போ நாங்கள் காங்கிரஸில் இருந்தப்போ இப்போ நாங்கள் டிஎம்கேக்கு எட்டு மினிஸ்டர் கொடுக்கலையா? நாங்கள் வச்சுக்கலையா? இப்போ அவங்க congress கவர்மெண்ட் அங்கே பிரதமராக இருக்கும்போது, டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது இல்லையா நாங்கள் கொடுத்தோம். அதே போல் எங்களுக்கும் கொடுப்பாங்க. நாங்கள் கேட்குறோம். சரி, ஒவ்வொரு congress தொண்டனுக்கும் கேட்கின்ற உரிமை ஆட்சியிலும் அதிகாரத்திற்கும் வர வேண்டும் என்று இருக்க வேண்டிய ஆசை நியாயமானது. அறுபத்தேழுலேருந்து ஆட்சியில் அதிகாரத்தில் தமிழ்நாட்டில் இல்லை, நாங்கள் எந்த ஒரு பதவியிலுமே இல்லையே. இப்போ நான் கூட இருக்கிறேன். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவர்கள் வெற்றி பெற்ற ஆட்சி அமைக்க வேண்டும் என்று பாடுபட்டேன். இப்போ எனக்கு ஏதாவது பதவி கொடுங்கன்னு நான் போய் கேட்டு நின்னா இல்லையே.
ஆனா சார், எனக்கு ஒரு ஒரு ஒரு
பதவி கொடுத்தாலும் இல்லைனாலும் எதில் வந்து நாங்கள் நிற்கிறோன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஆனா
எங்களுடைய புள்ளி என்னன்னா மத நல்லிணக்கம். இந்தியாவில் இப்போது அந்த இந்துத்துவ ஆட்சி நடக்குது, அதை அகற்ற வேண்டும். அதை அகற்றிவிட்டு ஜனநாயக ஆட்சியை கொண்டு வர வேண்டும். அதற்கு அந்த புள்ளியில் யார் யார் நிற்கின்றார்களோ இந்தியா முழுவதும் அவர்களோடு நாங்கள் தோளோடு தோள் சேர்த்து இருப்போம். அதுதான் எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எங்களுக்கு இடுகின்ற கட்டளை. அவர் பேசி வருகின்றது நாடாளுமன்றத்திலும் சரி, வெளியேயும் சரி, நாட்டு மக்களிடையும் சரி, அதை தான் பேசுகிறார். அதனால தானே இப்போ நாங்கள் கெஜ்ரிவாலுடனே கூட்டணி வைத்திருக்கின்றோமே.
எதற்காக? கெஜ்ரிவாலோடவே கூட்டணி வச்சுருக்கோம்ல, எதற்காக வச்சுருக்கோம்? நீங்கள் சற்று யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எதற்காக நாங்கள் வச்சுருக்கோம்னா, இன்றைக்கி இந்தியாவில் ஆட்சி செய்கின்றவர்கள் இந்துத்துவா கொள்கையை கொண்டு வந்துடுறாங்க. இப்போ இந்துத்துவ அகண்ட பாரதம், எல்லாத்துலேயும் பாரதம். இன்றைக்கி பாருங்கள், மூன்று கிரிமினல் லாவை மாற்றுறதுல பாரதத்தை கொண்டு வந்துட்டாங்க. பாரதம் தான் பேர், சான்ஸ்கிரிட் நேமை கொண்டு வந்துட்டாங்க, யாருக்குமே தெரியல. சரியா? அதே போல் ஒரே நாடு ஒரே ஆட்சி. இப்போ ஒரே பாருங்கள், ஒரே தேர்தல் ஒரே இந்தியா.
சார், இப்ப இந்த மாதிரியான இந்த மாதிரியான விஷயங்களை விஷயங்களை அணுகிறதுல
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ இவங்களோடு திமுக இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைத்து அவர்கள் அரசாள்வதற்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கின்றோம்.
ம்ஹும்.
எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்தி எங்கள் அண்ணனுடைய ஆட்சினே சொல்லிட்டார். சரியா? அது நீ உங்களுக்கே தெரியும்.
ம்ஹும்.
அவர் எப்படி போய் சென்ட்ரல் மீடியனை மீறி தாண்டி ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுத்தாரு அழகா.
ம்ஹும்.
அதில் பார்த்தீங்கன்னா it's an heart touching.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதை தான். ஆனால் எங்களுடைய உறவு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை தான் சொல்ல வரோம்.
சரி சார், உறவு நல்லா இருக்கட்டும். ஆனா கார்த்தி சிதம்பரம் இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, விகடன்ல கொடுத்த பேட்டியில காங்கிரஸில் பலருக்கும் துணிச்சல் கிடையாது, எனக்கு துணிச்சல் இருக்கு, நான் வெளிப்படையா பேசுறேன்னு சொல்றாரு.
என்னங்க? ம் ம் ஏங்க இப்போ துணிச்சல் இல்லாமல் நான் இப்போ பதினாலு வழக்கு போடலையா? தமிழ்நாடு அரசாங்கத்தை எதிர்த்து போடலையா?
ம்.
பல உத்தரவுகள் தீர்ப்புகள் பெறலையா?
ம்.
இப்போ என்ன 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 கட்சியிலேருந்து எடுத்துட்டாங்களா? இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் என்னை கூப்பிட்டு இவரை கட்சியிலேருந்து எடுங்கன்னு சொன்னாரா?
ம். ம்.
நான் நீதிமன்றத்தில் இப்போ சொல்லலையா? தமிழகத்துக்கு எதிரான விஷயங்களை பேசலையா?
ம்.
தவறான கருத்துக்கள் இதெல்லாம் வந்து ஊடகத்தில் தவறாக நீங்கள் வந்து முத்திரை குத்தி எப்படியாவது
சார், தவறாலாம் கிடையாது சார். அவர் கொடுத்த பேட்டி, அவரே அவர் அந்த பேட்டியை எடுத்து பதிவு பண்ணியிருக்காரு, ரீஷேர் பண்ணியிருக்கிறாரு.
என்னென்ன
விகடன்ல கொடுத்த பேட்டி இது, தலைப்பு தலைப்பை தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாங்க.
என்னென்ன
அத் காங்கிரஸில் பலருக்கும் துணிச்சல் இல்லை அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் பேசியிருக்கிறாங்க சார்.
சார் அதை தான் இப்போ நான் பேசிட்டேன். நாங்கள் இப்போ பேசுகிறோம்.
அதே இதை அவர் அவருடைய ட்விட்டர்லையும் போட்டிருக்கிறாரு.
அருமை தலைவர் செல்வ பெருந்தகையும் பேசுகிறாரு. அதெல்லாம் சரி
சரி சார், நான் விவாதம் தொடங்கின புள்ளிக்கு மீண்டும் வரேன்.
வாங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நிறைவு கேள்வியா, கார்த்தி சிதம்பரம் காங்கிரசுக்குள் கலகம் செய்கிறாரா? கூட்டணி எப்படி இருக்கு, எப்படி போகும்?
சரி ஏங்க, நான் இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஒரு கட்சியில் எம்எல்ஏ எம்பிஸு அவர்களுடைய தொகுதிக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் குரல் கொடுப்பதை நீங்கள் எதிர்கட்சியாக எதிரி கட்சியாக பார்ப்பது என்பது அந்த தவறான கண்ணோட்டம் நான் சொல்கிறேன். ஆரோக்கியமாக எடுத்துக்கங்க.
நிச்சயமா சார். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.